ம்.
எதிரில்
கொஞ்சம் தள்ளி போங்கப்பா.
வலை எடுத்துட்டீங்க அணிங்க.
எப்பா கொஞ்சம் தள்ளி போங்கப்பா. எப்பா கொஞ்சம் தள்ளி போங்கப்பா.
ஏ வலையாம்பா தூக்குதீங்க மீன்.
ஆளை தூக்கு.
வர்றது இரு இரு இரு
வாட்டு வாட்டு கடைசி வரைக்கும்
கொண்டாரணும் கொண்டாரம் கொண்டாரம் வண்டி கொண்டாரம் இரு வரேன்.
வலை எடுத்துட்டு நீங்க நினைக்க மாதிரி தூக்காதீங்க.
இல்லை இது மௌலியாக இருக்க மாட்டேன் பார்ப்போம்.
அடி அடி இப்படி அடி இப்படி இல்லை புளிஞ்சிருக்கும்.
கொண்டு
இந்த ஆட்டு எப்படி
அப்படி இரு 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 அப்படியே ஏற்று மேலே போட்டு அப்படி போட்டோம் போட்டோம்.
அப்படியே ஆட்டக்கூடாதுயா.
ஒரு தண்ணி அந்த இதுக்கு இதை தூக்கி உள்ள வைங்க.
ஆ விடு அப்படி விடு. அந்த மணி விடு, அந்த மணி விடுங்க, மணி விடுங்க மாமா, கீழே விடுங்க.
மீன் கிடக்கு. மீனே இல்லை.
மீன் இல்லாம
மீன் அது இந்த
ஆ
ஏ கொடுக்கடா, சும்மா சாப்பிடு. மீன் கிடைக்குப்பா, பொடி மீன். ஏன் அவர் சின்ன தண்ணி போட்டு
அவர் வலைய கையை அமுக்க சொல்லுப்பா.
ஆ அமுத்திடுவார் அமுத்தார் அவர்.
அவன் சேரு அந்த கொண்டு வரான்.
தலையை தண்ணி தான்
வரட்டணும் கொஞ்சம் வரட்டும்.
நாலு சிலேபி அஞ்சு சிலேபி கிடக்குல.
கவுத்து. ஏ எங்கடி பட்டு விடுத நீ?
இப்போ தண்ணி ஊற்றி போடுறத
தண்ணி விட்டு குறி விட்டுட்டு
சரிங்க.
செத்த வாங்க மாட்டான் மேலே தெரிஞ்சுக்கா.
அதான் சொல்லி விட்டானையா.
தானே போயிருக்கு. செத்துன்னு வாங்க மாட்டேன், தண்ணி ஊற்றி கொண்டு நல்ல போட்டு கெட்டி கொண்டாங்கண்ணா.
பொடி மீன் கிடக்கு, பொடி மீன் யார் எடுக்க?
கொடி மீன் எல்லாம் எடுப்பாவா?
நான் போ,
இங்கே வா.
சரி வரமோ.
நான் தட்டுப்பா.
நான் அந்த வாழை கொண்டு விடுங்க.
தண்ணி
ம்
பருமா பருமா பருமா, நீ தான் வர போறப்பா.
இன்னும் இழுக்க முடியாதா?
எங்கே இருக்கலாம் இரு.
தலையை பிடிக்கணும், அதை வாழை பிடிக்க முடியாது.
இல்லை.
அதான் சொல்கிறேன்.
ஆ இதில் விடு. ஏ இதில் விடு. கீழே விழுது விடு, மேலே விழுது போடுடா, தூக்கி விடு.
அப்படி இருங்க.
சிலேபியாக தான் மாட்டிருக்காங்க.
ஆள் போட்டு
ஒரு ஆளே ஒன்றும் இல்லையா?
தாதா
தண்ணி ஊற்றினே இல்லை. ஆ ரைட், தண்ணி
ஒரு மீன் மாட்டலையா?
ஒன்றும் இல்லையப்பா.
வராது. கிளை வலையை இழுத்துட்டு வாங்க, நான் இதை பார்க்குறேன்.
என்ன விரால் கிடக்கு, நான் தண்ணி கிடக்கு.
நீங்கள் அழிக்க போல.
மாட்டுவோம் வாழ விடாத.
அது எடுங்க, எடுங்க தம்பி. மாப்பிள
ஏய் அந்த டப்பா வேலை ஏ டப்பா விடல. எந்த டப்பா திறக்கிறாங்க? குண்டி எரிஞ்சுதானுவா.
தூக்காதான். ஏன் ஏன் தூக்கிட்டாரு?
நீ அங்கே கீழே போட்டுல
தூயில பெட்டு
இல்ல வார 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 வார.
இரு. தண்ணி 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 வடி
முள்ளு முள்ளு.
நீங்க எல்லாரும் மேல
வாழை தூக்கு.
இங்க தள்ளு, இங்க தள்ளு, இங்க தள்ளியா. அப்படியே தட்டும், சும்மா தட்டும்.
இரு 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 இரு. But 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 but.
ஏ பெருக்கி போடு.
ஏ வாலி எங்க? வாலிய கொண்டா, வாலிய கொண்டா, வாலிய கொண்டா.
பெருக்காட்டு போடுங்க. பெற பெ பெருக்குமா பொடி மூணா
என்னத்தை பிடிக்காரு? வந்துட்டோம்ல வந்துட்டோம்ல வந்துட்டோம்ல. தூக்குங்க.
பொடி மூணமா பெருக்க சட்டில போடுங்கப்பா.
அது போட்டு போட்டு தண்ணி கிடக்காளியா?
இல்ல வாயை புடி, வாயை புடி, வாயை புடி. முருகாண்டி வாயை பிடிக்கணும். வா உள்ள விட்டனா தப்பிக்கே தப்பிக்காது.
ஏய் பண்ணாதான் அப்படி கிடந்து அடிக்கும்.
ஏன் விரால் ஃபுல்லா அங்கே கிடக்குப்போ.
எல்லாம் பட்டிங்கள.
இந்த அப்படி இந்த பண்ண எடுத்து போடு.
நல்லா ஒரு மீனை போகிறோம். வீட்டுக்கார குழம்பு கொண்டு போகணும்.
இந்த விடா.
ஏய் இதை இழு.
அது முடிஞ்சா எடுத்துக்கலாம்.
துண்டே வராது.
ஆட்டு வாங்க
அப்படி ஆகுதுடா, தண்ணியாக குறையுங்களா?
வாட்டும்.
உங்களுக்கு தான் நான் அடிக்க முடியாதுன்னு சொன்னேன்.
சரி வாரம் வாரம் வாரம். அவ்வளோதான் வந்து கொண்டாரு.
இப்போ அதுக்கு போன்ட்டான்.
அந்த அதில் ஒரு அழிப்பு அங்கே பார்த்துக்கண்ணா.
இந்த இந்த புடி
கொண்டா கொண்டாங்க, நான் இழுக்கேன். கொண்டாங்க கொண்டாங்க, நான் இழுக்கேன்.
மேலே இருங்க, மேலே இருங்க.
ஒன்றும் இல்லையாப்பா. அங்கே வாங்க. எப்படிங்க உள்ள தாய்
அது கரைக்கிற எடுத்துக்கலாம்ப்பா.
ஏ இந்த முல்லாதான் தூக்கி போட்டுருக்கலாம்லப்பா.
எங்க அங்கே அங்கே இங்கே கொண்டாங்க.
இங்கே பாரு,
தூக்கல, உன் முளை தூக்கல, உன் கால் தான் தூக்கு.
அவன் காலில் அடகு, உன் காலில் கிடப்ப விடுங்க.
ஏ கொல்ல.
அவன் சீட்டை இன்னைக்கு தூக்கலல்ல, அதுதான் ஒன்றும் ஓட முடியும்.
ஏ அதை அப்படி கீப் பண்ணு. யாரும் சாக்கில் போட்டு இருந்தாங்க.
கண்ணு கீழே விட்டுரு, மேலே மட்டும்.
நீ சந்தையில் தான் நீங்கள் சாக்கில் போட்டு இருந்தாங்க ஒரு மீன் பிடிச்சி.
அது சாக்கு நல்ல சாக்கு இல்லைப்பா, கிழிஞ்சு சாக்கு. தலையெல்லாம் மண்ணள்ளி போட்டாரு சாக்கில்.
அந்த மீனை தூக்கி போட்டுக்கா.
ஒன்றா போட்ட பங்கு வை. ஆமா, என்ன ஓய்
எல்லாத்துக்கும் பரிசு வை.
நான் சொல்ல ஒவ்வொரு பரிசை போட்டு சண்டை அதான் சண்டை வரும்.
என்ன எல்லாத்தையும் ஒன்றா போட்ட பங்கு போடு.
எனக்கு தெரியும், பிரச்சனையே தான் வரும், எனக்கு தெரியும்.
அதே அள்ளி போடு, அதை மட்டும் விட்டுரு.
இதை அள்ளி, இதை அள்ளி போடு.
அவங்களுக்கு
அது தனியாக தூக்கி அவருக்கு,
பல்கிட்டு தான் நிற்பியா?
அது தனியாக தூக்கு.
உங்க வேணுமா? இறால் வேணுமா? இதில் அஞ்சு பங்கு வைல.
உனக்கு சிலேபி வேணுமா? சிலேபி
அப்புறம் அந்த பேர்
உங்க கதையை நீங்க பார்த்துக்கலாம்.
ஏய் அண்ணா,
ஏய் இதே பண்ண மாட்டேங்கிறீங்களா?
உனக்கு வேணும். நான் சிலேபி கொண்டு போடு, அதே பிரச்சனை கிடையாது.
நம்ம இப்போ அஞ்சு பேர் இருக்கோம்.
துட்டு வாங்கி உனக்கு மோட்டர் கூட முடியும்.
எனக்கு நான் ம் அந்த பேர் மாறி விட்டி
எந்த பையன்
ஏ எத்தனை
ஆற வை, அதுக்கப்புறம் பரிசை பார்த்துக்கிறது.
ஆமாம், அது
அவர் மீனை மட்டும் அவருக்கு தனியாக ஒதுக்கி வச்சிரு.
அது கஷ்டம், அது கஷ்டம், அது கஷ்டம்.
தனியாக கொடுத்துரு.
இல்லை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போடுங்க சும்மா.
வருமானம் கூட ஒரு மீன் போட்டாச்சு, ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடு.
கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
அங்கே தூக்கிறேன், அங்கே தூக்கிறேன், அங்கே தூக்கிறேன்.
வேணா சொல்லும்.
வேண்டாம் போடு.
ஆமாம்,
இந்த சிலிப்பி வாங்கணும், ஒரு நாலு சிலிப்பி வாங்கிக்க பாருங்க. சிலிப்பியா
என்னப்பா கேட்ப உனக்கு வேணுமா? நான் வீட்டுக்காக வேண்டாம்.
தொட்டில் கொண்டு போடல.
ஏதா அது கிடக்கட்டும். அப்புறம் அதை என்ன செய்ய, அது போட்டி வரும் சும்மா கிடக்கு, நல்லா இருக்கும்.
கரணு எவ்வளோ நூறு ரூபாய்க்கு போட்டு விடு சிலிப்பி.
நானே
எவ்வளோக்கு அவருக்கு போட்டு உள்ள மத
எடுத்துக்கணும் எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்.
ஆமா, ஐயோ ஆளு பாட்டிக்கு மேலே இருக்குது, கதையை முடிங்க.
இந்த வாரம் வாரம்
ஆ நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
நூறு நூறுரூவா போடு, நூறுரூவா போடு போடு.
கொண்டாண்ணா கொண்டாண்ணா கொண்டாண்ணா.
அவன் மீனை இப்படி சுண்டு விரட்டு தொட்டிட்டு
பெரியட்டு பெரியட்டு பெரியட்டு. அந்த விராலம் முடிஞ்சு சார். அதுவும் போயிட்டு
இன்னொரு பங்கு தனியாக வெளில அந்த தெரிஞ்சுட்டேன். அந்த மீன் அவங்க டேடி அள்ளிட்டேரா, மீன் அள்ளி போட்டேரா.
அங்கோல முடிஞ்சிட்டு, அங்கோல முடிஞ்சிட்டு உங்க கதையை பாருங்க. அங்கோல
உங்க மட்டும் தூரம்
வாங்கி எப்படி போடாதுல, அது யாருக்குமே பெருசு
சரி சரியா வரும். இல்லை தான் தானே போடுறேன்.
போ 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 போ.
ஆ உனக்கு பை, எனக்கு பை. ஆமாம்.
எடுத்தாங்க யாராவது வேணா எடுத்துக்காங்க.
எங்க உள்ளது எடுக்காம பாரு.
இதை எடுக்காரு, இதை எடுக்காரு. ஏன் மாத்தி எடுத்துறாங்க?
மாத்திர எடுக்கல.
ஏன் இங்க உள்ளது யாருக்கும் மாத்தி எடுக்காம பாரு.
இது பொருத்தா தான் இருக்கு.
அடுத்து கொடுத்துருக்கோம், அங்கே வச்சு வாங்கி கொடுத்தாங்க.
இல்ல வேற விராலே கிடையாதுன்னா.
விரால் இல்லைப்பா.
ரெண்டு தான்.
அங்கே ரெண்டு தான் இருக்கு.
நீ போட்டோ எடுக்கல, அந்த மீன் அங்க போகும், இந்த மீன் இங்க வரும். அவன் போட்டோ எடுத்து துபாயில.
கண்ணு கண்ணு தெரியும், கண்ணு தெரியும் மீன்.
வாய் பழக்கு, வாய் பழக்கு, வாய் பழக்கு. கீழே
லைட்டா கழுவிக்கலாம். கழுவிக்கிட்டுனா சூப்பரா தெரியும் மீன்.
அட குருட்டுக்கார. ஆமா ஆமா.
நடக்குது இன்னொரு பெருசு வாய்ப்பு என்ன?